வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற முத்திரைகள் நம்மளுக்கு ஒரு நிலைமையான தன்மையை கொடுக்கும். இந்த சக்கரம் போல் ஓடிட்டு இருக்க வாழ்க்கையில் ஒரு ஸ்டெடியாக ஒரு ஸ்டெபிலிட்டியாக கொடுக்கும், நிலைப்படுத்துதல். அந்த முத்திரை பேரே ஸ்திரம். ஸ்திரம்னா என்ன? நல்லா தாங்கி கால் ஊனி நிற்கிறது, ஸ்திர முத்திரை. இந்த முத்திரையை எதுக்கு பயன்படுத்தணும்னா, இது மூலாதார சக்கரத்தை சேர்ந்த முத்திரை தான். அதாவது நில மூலகத்தை வலுப்படுத்தும், அது மூலாதார சக்கரத்தை வலுப்படுத்தும். அது இல்லாமல் நம்முடைய முதுகெலும்பு இருக்குல்ல, இப்படி ஒரு எஸ் மாதிரி வளைஞ்சிருக்கும். அந்த கீழ்ப்பக்கம் வளைஞ்சிருக்குல்ல கீழ் முதுகு பகுதி, அங்கே 5 முதுகெலும்பு இருக்குது. அது பேர் லம்பார் முதுகெலும்புன்னு பேர். அந்த இப்படி வளைஞ்சிருக்கிறதால நம்ம உடம்புக்கு ஸ்ட்ரென்த்தையும் கொடுத்து உடம்போடில் இருக்கிற அந்த எடையை இது சமப்படுத்துது எல்லா இடத்துக்கும். இந்த லம்பார் வர்டிப்ரா அதில் உள்பக்கம் வளைஞ்சிருக்கிறா, அது ரொம்ப உதவுது. உட்காந்துட்டே வேலை செஞ்சிட்டே இருக்கும்பொழுது நம்மளுக்கு முதுகு வலிக்கும், கீழ் முதுகு வலி எடுக்கும். அப்படி இருக்கும்பொழுது இந்த முத்திரையை செய்யலாம். இந்த முத்திரையை ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு விதமாக செய்ய போகிறோம். அதாவது வலது கையில் கட்டை விரல் இந்த மோதிர விரலோட நகத்தோட உள்பகுதியில் இப்படி வைக்கிறோம். இடது கையில் பிருத்திவி முத்திரை, அதாவது நில மூலகத்தை மோதிர விரலில் தான் நில மூலகம் இருக்குது. இதை கட்டை விரலில் வச்சா அது நில மூலகத்தை அதிகப்படுத்துது. இது அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகாயத்தை நோக்கி ரெண்டு கால் மேலேயும் தொடை மேலேயும் வச்சுக்கிட்டு ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடும் பொழுது கண்களை மூடி நம்ம மூச்சு இழுக்கும் பொழுது அந்த நம்மளுடைய எண்ணத்தை, அந்த தியானத்தை அந்த முதுகு கீழ்ப்பகுதியான முதுகு அங்கே கொண்டு போகணும். அந்த இடத்துக்கு நல்ல பிராணசக்தி கிடைக்கிறதா நினைக்கணும். ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் இந்த முத்திரையை பண்ணோம்னா உக்காந்தே வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு நல்ல விடுதலை கிடைக்கும். அதாவது முதுகு வலி இருக்காது, கீழ் முதுகில் வலி இருக்கு இல்லையா, அது இல்லாமல் போகும். முத்திரை பேர் ஸ்திர முத்திரை. வலது கையில் உள்பக்கமாக இருக்கிற மோதிர விரலையும் இடது கையில் மோதிர விரலையும் சாலி பண்ணுறோம். சரி, இப்போ மூலகம் வந்து நில மூலகத்தை பார்த்தோம். அது வந்து முதுகெலும்பையும் சரி பண்ணுது, நம்மளுக்கு முதுகெலும்புலேருந்து வலியிலேருந்து நிவாரணம் கொடுக்குதுன்னு பார்த்தோம். இன்னொரு முத்திரையும் அது கூடயே பார்த்துடலாம். அடுத்த சக்கரம் வந்து நம்ம பார்த்தது வந்து சுவாதிஷ்டான சக்கரம். அதனுடைய மூலகம் வந்து நீர் மூலகம். இதுவும் வந்து நம்மளுக்கு என்ன கொடுக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த முத்திரை பேர் சுகம் முத்திரை. சுகம்னாலே தெரியும் இல்லையா, நலம். நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலீஃப். ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது வாழ்க்கை முழுசும், வாழ்க்கை நாளில் எல்லா வேலையும் முடிக்கணும், இது அடுத்தது, இது அது அடுத்தது, அது அடுத்தது, இதுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறோம். செய்யும்பொழுது சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அப்படியே களைச்சி போயிடுறோம், பேர்ன் அவுட் ஆகிடுறோம். அப்படி இல்லாமல் அந்த ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும்னா இந்த முத்திரையை செய்யலாம். இதுவும் ஒவ்வொரு கையிலையும் ஒவ்வொரு மாதிரி தான் செய்ய போகிறோம். வலது கையில் கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல், இது மூணுத்தையும் சேர்த்துக்க போகிறோம். இடது கையில் இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம், வருண முத்திரை. புரியுதா? இப்போ கட்டை விரல் கூட இந்த ஆகாயத்தையும் நீரையும் சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு கிரவுண்டட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது மனசு வந்து உடம்பும் மனசும் எங்கேயும் அலையாமல் ஒரு காலை ஊனி நிற்கிற மாதிரி ஒரு கிரவுண்டட்னஸ் ஃபீலிங்கை இந்த முத்திரைக்கு இந்த கை தருது. இது நீர் மூலகத்தை அதிகப்படுத்துறதால இது ரெண்டுமே சேர்ந்து நம்ம மனசில் இருக்க அழுத்தத்தை நீக்குது. பூரா அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீஸ் ஆகிடுது. இப்படி வச்சுட்டு ஒருவேளை நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த முத்திரைனா என்னன்னு தெரியாமல் ஏதோ ஒரு ஆர்வத்தில் இந்த வீடியோக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். உலகத்தில் 5 மூலகம் இருக்குது, பஞ்சபூதங்க. நம்ம உடம்புலையும் இருக்குது அந்த பஞ்சபூதம். அதை வந்து கட்டுப்படுத்துறது நம்ம விரல்கள். இது நெருப்பு மூலகம், இது காற்று, ஆகாயம், நிலம், நீர். இது ஒவ்வொரு விதமாக வைக்கிறது மூலமாக நம்ம ஒரு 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 மூலகத்தை அதிகப்படுத்துவோம், குறைப்போம், சமாதானப்படுத்துவோம். இப்படி பண்ணி உடம்புல இருக்க உறுப்புகளுக்கு நம்ம வந்து ஒரு ஒரு உற்சாகத்தையும் புத்துணர்ச்சியும் கொடுக்குறோம், அல்லது மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ்லேருந்து ரிலீஸ் கொடுக்குறோம். அந்த மாதிரி வெவ்வேறு இதுவும் செய்வோம். என்னுடைய இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பலன் தரக்கூடிய நிறைய முத்திரைகளை நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வரேன். 23 அக்டோபர்லேருந்து சொல்கிறேன். என்னுடைய சேனலில் போய் பாருங்கள். ஒவ்வொரு நிலைமைக்கும் ஏற்ற மாதிரி முத்திரை போட்டிருக்கேன். பார்த்து செய்து பலன் பெறுங்க. ஓகேவா? வாழ்க வளமுடன்.